Hi everyone, welcome to my channel Super Homemade. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற recipe sakkaraipongal. இந்த வருஷ பொங்கலுக்கு எப்படி சுவையான sakkaraipongal செய்கிறதுன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம் வாங்க. பச்சரிசி நூறு கிராம், வெல்லம் நூற்றி ஐம்பது கிராம், பயற்றம் பருப்பு இருபத்தஞ்சி கிராம், நெய் தேவையான அளவு, ஏலக்காய், ஜாதிக்காய், பச்சை கற்பூரம், முந்திரி பருப்பு. நம்ம அடுப்பை பற்ற வச்சு வாணலியில் பைத்தம்பருப்பை போட்டு அதை கொஞ்சமாக வறுக்க போகிறோம். ரொம்ப செவக்க வறுக்க வேணாம், கொஞ்சம் வறுத்தா போதும். அடுப்பில் குக்கரை வச்சு அதில் நானூறு எம்எல் தண்ணி ஊற்ற போகிறோம். அதாவது நீங்கள் எவ்வளோ அரிசி எடுக்கிறீங்களோ அதில் நாலு மடங்கு தண்ணி நம்ம ஊற்றணும். குக்கரில் நல்லா களைஞ்சி வச்ச அரிசியும் பைத்தம்பருப்பையும் சேர்த்து போட்டுடுறோம். போட்டுட்டு அதோட கொஞ்சம் பால் ஊற்றணும். கொஞ்சமாக ஊற்றினா போதும். கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறோம். பொங்காமல் இருக்கும், பால் ஊற்றுறதுனால பொங்கும் இல்லையா, அது பொங்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறோம். இப்போ குக்கரை மூடிட்டு அஞ்சு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு அஞ்சு விசில் விட்டோன்னா அரிசியும் பருப்பும் நல்லா குழைவாக வெந்திருக்கும். இப்போ நாம் வெல்லத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும், நிறைய ஊற்ற வேணாம். அதே மாதிரி ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம், வெல்லம் கரைஞ்சால் போதும். அந்த வெல்லத்தில் இருக்கிற தூசி அழுக்கு இதெல்லாம் வடிகட்டுறதுக்காக தான் அதை கொதிக்க வைக்கிறோம். இப்போ கொதிக்க விட்ட வெல்லத்தை ஒரு வடிகட்டியில் நல்லா வடிகட்டிடணும். அதில் இருக்கிற தூசிகள் வேறு எதாவது அழுக்கு இருந்ததுன்னா ஃபில்டர் ஆகிடும். குக்கர் அஞ்சு விசில் விட்டோன்னே அதை திறந்து எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள், நல்லா குழைவாக வந்திருக்கு. இதை இப்போ நல்லா மேஷ் பண்ணிக்கணும். நல்லா மேஷ் பண்ணி இப்போ இதில் நம்ம வடிகட்டின வெள்ளைப்பாகை சேர்க்குறோம். அடுப்பை சிம்மில் வைங்க. சிம்மில் வச்சு வெள்ளைப்பாகை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அது sakkaraipongal நல்லா குழைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா மசிச்சு விடுங்க. இப்போ நம்ம தேவையான அளவு நெய் ஊற்றி இன்னும் நல்லா அதை கலக்க போகிறோம். சக்கரை பொங்கலுக்கு கொஞ்சம் நெய் அதிகமாக இருந்தால் தான் ரொம்ப கெட்டி ஆகாமல் இருக்கும். ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது சாப்பிட.
ஸோ நல்லா கலந்து இப்போ முந்திரி பருப்பு, திராட்சை, ஏலக்காய் பொடி இது எல்லாத்தையும் போட்டு திரும்பவும் கலரணும். ஸோ நெய் விட்டு முந்திரி பருப்பை போட்டு அதை பொன்னிறமாக வறுத்து சக்கரை பொங்கலில் சேர்க்குறோம். சக்கரை பொங்கலுக்கு ஹைலைட்டே நெய்யும் முந்திரி பருப்பும் தான். அதனால் தாராளமாக நெய்யும் முந்திரி பருப்பும் சேர்க்கலாம். இப்போ நாம் ஏலக்காயை பொடி பண்ணி போட போகிறோம். ஏலக்காயை பொடி பண்ணி அதோட தோலை தூக்கி வீசிடாதீங்க. அதை நம்ம டீ தூளோடு போட்டு வச்சோன்னா நம்ம டீ போடும்போது டீயும் மணமாக இருக்கும். இப்போ கொஞ்சம் பச்சைக்கற்பூரம் நசுக்கி வைக்கிறோம். ஜாதிக்காயும் கொஞ்சமாக பொடி பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நம்ம சக்கரை பொங்கலில் போட்டு இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றி நல்லா கலந்து விடணும். நான் இதில் காஞ்ச திராட்சை வறுத்து போடலை, ஏன்னா எங்களுக்கு பிடிக்காது அது. தேவைப்படுறவங்க காஞ்ச திராட்சையை கூட நெய்யில் வறுத்து போடலாம். இப்போ நம்ம சுவையான sakkaraipongal ரெடி. பார்க்கவே எவ்வளோ நல்லாயிருக்கு பார்த்தீங்களா? ம் டேஸ்டி டேஸ்டி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.